ஓம் ஸ்ரீ சரஸ்வதி தேவியே போற்றி. நான் முகனின் நாயகியே ஞான ரூபிணி வாணி கலைவாணி அருள் தாரும் அம்மா. கூத்தனூரில் கோவில் கொண்ட குணவதியே, கூத்தனூரில் கோவில் கொண்ட குணவதியே, என் குறை தீர்த்து குலம் காக்கும் மாமணியே, என் குறை தீர்த்து குலம் காக்கும் மாமணியே. நான் முகனின் நாயகியே ஞான ரூபிணி வாணி கலைவாணி அருள் தாரும் அம்மா. அனைத்துலகும் ஆளுகின்ற ஞானேஸ்வரி நம்பினவர் நலம் காக்கும் சர்வேஸ்வரி. அனைத்துலகும் ஆளுகின்ற ஞானேஸ்வரி நம்பினவர் நலம் காக்கும் சர்வேஸ்வரி. காரிருளை போக்குகின்ற சுடரானவள், காரிருளை போக்குகின்ற சுடரானவள், அறியாமை அகலச் செய்யும் அறிவானவள், அறியாமை அகலச் செய்யும் அறிவானவள். அம்மா நான் முகனின் நாயகியே ஞான ரூபிணி வாணி கலைவாணி அருள் தாரும் அம்மா. நாக்கினிலே உன்னாமம் நிலைக்க வேண்டும் வாக்கினிலே நீ இருந்து அருள வேண்டும். நாக்கினிலே உன்னாமம் நிலைக்க வேண்டும் வாக்கினிலே நீ இருந்து அருள வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும். கவிதையெல்லாம் உன் புகழை சொல்ல வேண்டும், கவிதையெல்லாம் உன் புகழை சொல்ல வேண்டும். அம்மா நான் முகனின் நாயகியே ஞான ரூபிணி வாணி கலைவாணி அருள் தாரும் அம்மா. பண்ணோடு பாட்டெல்லாம் பாட வேண்டும் பக்தியோடு பாமகளை வணங்க வேண்டும். பண்ணோடு பாட்டெல்லாம் பாட வேண்டும் பக்தியோடு பாமகளை வணங்க வேண்டும். அஞ்ஞான பயம் போக்கும் மெய்ஞானமே, அஞ்ஞான பயம் போக்கும் மெய்ஞானமே, அஷ்டமா சித்தி தரும் அருட்செல்வமே, அஷ்டமா சித்தி தரும் அருட்செல்வமே. அம்மா நான் முகனின் நாயகியே ஞான ரூபிணி வாணி கலைவாணி அருள் தாரும் அம்மா. ஆயர்கலைகள் அத்தனையும் அறிய வேண்டும் அற்புதங்கள் அனைத்தையுமே அருள வேண்டும்.
ஆய கலைகள் அத்தனையும் அறிய வேண்டும் அற்புதங்கள் அனைத்தையுமே அருள வேண்டும் பண்போடு பாரினிலே வாழ வேண்டும் பண்போடு பாரினிலே வாழ வேண்டும் அம்மா பக்கத்திலே துணையாக இருக்க வேண்டும் உன் பக்கத்திலே துணையாக இருக்க வேண்டும் அம்மா நான்முகனின் நாயகியே ஞானரூபிணி வாணி கலைவாணி அருள் தாரும் அம்மா. வீணை நாதம் கீதமாக கேட்க வேண்டும் விண்ணும் மண்ணும் உன்னருளால் செழிக்க வேண்டும் வீணை நாதம் கீதமாக கேட்க வேண்டும் விண்ணும் மண்ணும் உன்னருளால் செழிக்க வேண்டும் போற்றாத நாளில்லை தாயே உன்னை போற்றாத நாளில்லை தாயே உன்னை பொருளோடு புகழோடு வைப்பாய் என்னை பொருளோடு புகழோடு வைப்பாய் என்னை அம்மா நான்முகனின் நாயகியே ஞானரூபிணி வாணி கலைவாணி அருள் தாரும் அம்மா. கூத்தனூரில் கோவில் கொண்ட குணவதியே என் குறை தீர்த்து குலம் காக்கும் மாமணியே நான்முகனின் நாயகியே ஞானரூபிணி வாணி கலைவாணி அருள் தாரும் அம்மா.